அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அருமை தனுசு ராசி நேர்களே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ புதுமையாகவும் ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் இந்த வீடியோ போடணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த வீடியோ ஒரு திருப்பு முனையும் ஒரு மாற்றத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் ஏழரை சனி முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீலே கிடைக்காது. இன்னமும் ஏழரை சனி தொடங்குற மாதிரியும் இன்னமும் ஏழரை சனி நடக்கிற மாதிரியும் இருக்கும். காரணம் ரெண்டு விஷயம். சனி பகவானுடைய தாக்கமும் ராகு பகவான் நான்காம் இடத்திலிருந்து சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார். பத்து வேலை வாய்ப்பில் கேது அமர்ந்திருக்கிறார். இவங்கெல்லாம் உங்களுக்கு நிம்மதி கொடுத்துருவாங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டாங்க. போராட்டமும் தோல்வியும் எதிர்பார்ப்பும் உங்களை ஒரு கட்டத்தில் எப்படி ஆழ்த்திரும்னா மன வேதனையும் மன சந்தோஷத்தையும் கெடுத்து விடும். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாம் ராசி, பாக்கியஸ்தானாதிபதினு சொல்றோம். ஆனா இந்த பாக்கியஸ்தானாதிபதியே தன்னுடைய பாக்கியத்தை இழந்து அடுத்தவர்களுக்காக கஷ்டப்பட்டு போராடி மன நிம்மதியை இழந்து விடுவார்கள். இன்னமும் ஒரு படி மேல போய் சொன்னா தனுசு ராசினியர்கள் தாய் தகப்பனால் சந்தோஷமா இருந்ததே கிடையாது. தந்தையே முதல் எதிரியாக சில நேரத்துல இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு தாய் சில இடங்கள்ல தடைகள் பண்ணுவாங்க. கூட வீட்டில் இருக்கும்போது ஏதோ ஒரு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். மேலதிகாரிகளால் தொந்தரவு, உடல் ரொம்ப படுத்துங்க. ஏன் இந்த பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. நம்பிக்கையா நேர்மையா இருந்தா அங்கதாங்க பிரச்சனை வரும். அசிங்கம். இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் லைஃப்ல திருமணத்திற்கு முன்பும் சரி திருமணத்திற்கு பின்பும் சரி ஏன் அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் உங்க ஆள் மனசுல அதிகமா இருக்கும். சில இடத்துல என்ன வரும் அப்படின்னா, நாம் தவறு செய்து விட்டோமோ, நாம் வாழ்க்கையை தவறாக தேர்ந்தெடுத்து விட்டோமோ என்கின்ற அச்ச உணர்வு ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் ஏற்படும். தனுசு ராசிக்கு பல சிந்தனைகள் பல கோட்பாடுகள் இருந்தாலும் மனதளவுல தெம்பும் நிம்மதியும் இல்லாம சோர்ந்து விடுவாங்க. வேலையில சும்மா ஃபஸ்ட் கிளாஸா வேலை பார்ப்பாங்க. அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆறு மணிக்கு போனாங்கன்னா ஒன்பது மணி வரைக்கும் குதிரமாய் வேலை பார்க்குறவங்க வீட்டுக்கு வந்தோடனே சாஞ்சிருவாங்க. அவங்களுக்கு மனபலம் அதிகமே தவிர உடல் பலம் ரொம்ப கம்மி. That means physically not fit, mentally fit. இதுதான் அவங்களுடைய பலம்.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுகம் அப்படிங்கிறத ஒன்று அனுபவிச்சதே கிடையாது. சாக்ரிஃபிகேஷன் அப்படிங்கிறத அதிகமாக அனுபவிச்சவங்க, ஏமாற்றம் அப்படிங்கிறத அதிகமாக சந்திச்சவங்க, துரோகம் அதிகமாக சந்திச்சவங்க, சொத்து இடம் தகராறு, நகை தகராறு, பேச்சு தகராறு, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வாழ்க்கையே பிரச்சனைங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தனுசு ராசினியர்கள். ரிஷபம் கடகம் ஒத்தே வராதுங்க. உங்கள் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கவே கிடைக்காது. தனுசு ராசி நேர்களே, பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் முதல் பாதம் மூல நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி குரு பகவான். குரு பகவானை அதிபதியாக கொண்டாலும் குரு இப்ப போய் ஆறுல உட்கார்ந்துட்டார். ரணரோண ருத்ரஸ்தானத்துல இருக்காரு. இந்த ரணரோண ருத்ரஸ்தானத்துல இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சரி, அதிக இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். அதாவது ஆபீஸ்ல நம்மளை யாரோ ஒருத்தங்க கவுக்கணும், வேலை இல்லை, இவனை வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக காணப்படும். மனதளவில் போராட்டங்கள், இரக்க குணங்கள் அதிகமாக இருந்தாலும் உங்களை சுத்தி சுத்தி டார்கெட் பண்ணி உங்களை ஏமாத்தி எப்படியான உங்களை கஷ்டப்படுத்தி மன நிம்மதி இல்லாம உங்களை ஒரு ஒரு நாளும் ஃபீல் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி மக்கள் அதிகமாக இருப்பார்கள். உங்களுடைய வலி வேதனைகள் தெரிந்தவர்கள் தான் அதிகமாக காயப்படுத்துவார்கள். மன நிம்மதிங்கிறத விட ஒரு பிடிச்ச படிப்பு இருக்காது, பிடிச்ச வேலை இருக்காது, பிடிச்ச சாப்பாடு சாப்பிட மாட்டோம், பிடிச்ச கனவு கூட காண முடியாதுங்க. ஒரு விஷயத்தை நினச்சிட்டு நம்ம படுத்தோம்னா ஏதோ ஒரு கனவு வந்து ஏதோ முழிப்பு வந்து என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி இருக்கும். சரி, நம்ம வீட்டில் சண்டை போடக்கூடாது, நம்ம விட்டு கொடுத்து பேசி உட்காந்து சால்வ் பண்ணலான்னா நம்மளே கோவப்படுத்தி இந்த வாழ்க்கை நம்மளுக்கு தேவையான நம்மளே அடிச்சுக்கிற அளவுக்கு வைக்கிறாங்க பாருங்க. ஒரு கட்டத்தில் என்ன தெரியுமா தோணிடும், நம்ம எதுக்கு இந்த பிறவி எடுத்தோம், நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்காக இவங்களுக்காக நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படணும்னு நம்மளை கன்னத்துல நம்மளே அரைஞ்சிக்கிற மாதிரி இருக்கும். இறை வழிபாடுலேருந்து சில பேர் விலகிடுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்றேன் தனுசு ராசினியர்களே, கூட்டத்தில் ஒருவன் தனுசு ராசியாக இருந்தால் அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் மகிழ்ச்சியாக மட்டுமே இருப்பார்களே தவிர, நீங்க எவ்வளவு பெரிய பதவியில வேணா பாருங்க, இந்தியாவில் உலகத்தின் மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய தனுசு ராசினியர்கள் ரொம்ப சந்தோஷமா அடுத்தவங்களை வைப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஹியூமன் சென்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியாது. சுற்றி உள்ளவர்களை நிம்மதியா இருக்க வைக்கணுங்கிற போராடுவாங்க. தன்னுடைய கேரக்டருக்காக பணிஞ்சு போவாங்க. விட்டு கொடுத்து போறது, இறங்கி போறது, அட்ஜஸ்ட் பண்ணி போறது, என்ன கொஞ்சம் ஓப்பனாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசிடுவாங்க. பொய் சொன்னால் பிடிக்காது. அதே நேரத்தில் உண்மையை செய்து தவறு செய்தால் கூட அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்பேற்பட்டவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் சில மன வருத்தங்கள், சில ஏமாற்றங்கள், சில நம்பிக்கை துரோகங்கள், இன்னமும் சொல்றேனே, நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, உடலாலும் சரி உள்ளத்தாலும் சரி. அவ்வளோ இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு கோவில் ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பதிவு. எனக்கு தெரிஞ்ச ஒரு தனுசு ராசி நேயர் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். ஒரு மனசு ரிலீஃபாக இருக்குது சார், நீங்கள் சொன்னீங்க நான் போயிட்டு வந்தேன், ரொம்ப ரிலீஃபாக இருக்குது, நான் கண்டினியூவாக இந்த கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை விட தாண்டி என்னன்னா பணம் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், இது நான்கு நான்குக்கும் சேர்த்து இந்த ஒரு கோவில் இருக்கும்னா அந்த தனுசு ராசி நேயர்கள் போகாமல் எப்படி இருக்க முடியும்? நான் இந்த வீடியோவில் சொல்கிற கோவிலை நிறையா தனுசு ராசிகள் நேயர்கள் போயிட்டு வந்திருக்கலாம். என்னன்னா பலன் கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ. இந்த மாதிரி நீங்கள் ப்ரொசீஜரில் செஞ்சால் உங்களுக்கு பெட்டராக தான் இருக்குமே தவிர லூஸ் ஆகவே ஆகாது. அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும். நம்பர் ஒன். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். கண்டிப்பாக பாசிட்டிவிட்டி நடக்குதா இல்லையான்னு நான் சேலஞ்ச் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கன்சல்டேஷன் கால் பண்ணுங்கள். எனதருமை தனுசு ராசி நேர்களே, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள பெரிய கோவில் மயூரநாதர் கோவில்னு இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானின் பெயர் மயூரநாதர், அம்மன் பெயர் அபயாம்பிகை. இந்த கோவிலுக்கு தான் நீங்கள் போகணும். நீங்கள் எப்போ போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி வளர்பிறை சந்திரனில் வருது. ஸோ நீங்கள் வளர்பிறையில் தான் போகணும். முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை போங்க. ஏன்னா அதிபதி குரு பகவான். வளர்பிறை வியாழக்கிழமையில் எந்த நேரத்துலையும் போகலாம். இரவு நேரத்தில் போனால் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ். இந்த கோவிலுக்கு போங்க. முதல்ல இந்த கோவிலுக்குள்ள போயிட்டு சிவபெருமானை பார்த்து மனசார வணங்கி உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அனைத்தையும் உட்கார்ந்து சொல்லுங்க. சொல்லி ஒரு முறை அழுதால் கூட தவறு இல்லை. அதை முடிச்சுட்டு அந்த சிவன்கிட்ட ஒரு கோரிக்கை வைங்க. என்னுடைய பிரச்சனை இதுதான், இந்த பிரச்சனையை சொல்யூஷன் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நான் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்க இருக்கிறேன் உங்களுக்காக. எனக்கு இந்த பிரச்சனை சரியானோடனே இந்த கோவிலுக்கு வந்து நான் வில்வ அபிஷேகம் பண்ணுகிறேன், வஸ்திரம் வாங்கி தரேன், அபிஷேகம் ஆராதனை பண்றேன். ஏன் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை ஒரு பத்து பேருக்கு ஃப்ரீயாக வாங்கி தரேன்.
இந்த கோவிலில் வேஷ்டி துணிமணியை வாங்கி பத்து பேருக்கு ஃப்ரீயாக தரேன், இந்த கோவிலில் அஞ்சு பேருக்கு சாப்பாடு போடுறேன், என்ன இந்த கோவிலுடைய மண்டப பொடிக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசி தானமாக தரேன், என்ன வேணால் வேண்டிக்கங்க. நான் சும்மா எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், உங்கள் தகுதிக்கேற்ப வேண்டிக்கிட்டு உங்கள் கோரிக்கையை வச்சுட்டு இங்கேருந்து கிளம்புங்க சார். இந்த சன்னதியிலேருந்து வெளில வந்தீங்கன்னா குதம்பை சித்தர்னு ஒருத்தர் இருப்பார், அந்த கடவுளை வணங்குங்க. அப்படியே சுற்றி வாங்க. வந்துட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப பிரச்சனை உள்ளவங்க அர்த்தநாரீஸ்வரியை வணங்குங்க. அப அபயாம்பிகை தாயை போய் பாருங்க. அந்த தாயை மனசார நீங்கள் வணங்கினீங்க அப்படின்னா அந்த குங்குமம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஆணி வேராக காப்பாற்றும். அதாவது உங்களுடைய தாலி பாக்கியத்தை அதிகப்படுத்தும், மாங்கல்ய அமைப்பை உருவாக்கும். திருமணம் ஆகாத ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களுக்கும் திருமணத்திற்கான அமைப்பை உண்டாக்கும். அபயாம்பிகை கடவுள் நினைத்தால் எந்த ஒரு அபயா அபாயத்தையும் நீங்கள் தாண்டி விடலாம். அது ஆயுள் சம்பந்தப்பட்ட அபாயமாக இருந்தாலும் சரி, பணம் கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட அபாயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தனிநபரால் நீங்கள் பயப்படுகிறீர்கள், ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஏதோ ஒரு லைஃப்ல மாட்டிருவோமோ, சிக்கிருவோமோ, ஏமாந்துருவோமோ அப்படிங்கிற ஒவ்வொரு நிமிஷமும் கடக்குறீங்கன்னா இந்த அபயாம்பிகை உங்களை காப்பாற்றுவாங்க. இன்னமும் சொல்கிறேன், ஒருபடி மேல உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் என்றால் பெண் குழந்தையாக அபயாம்பிகை தாயே பிறப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளோ ஒரு பவரான கோவில், அவ்வளோ ஒரு பெஸ்டான கோவில், அவ்வளோ ஒரு மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய கோவில். சிவன் கோவிலில் ஆஞ்சநேயர் வழிபாடு உள்ள ஸ்தலத்தில் இதுவும் ஒன்று. அவ்வளோ ஸ்பெஷலான ஆஞ்சநேயர் இந்த அபயாம்பிகையை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்து போற மாதிரி இருக்கும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகரும் முருகனும் ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள். இந்த கோவிலில் வாராகி அம்மன் இருக்காங்க. இந்த கோவிலில் உங்களுக்கு சகஸ்ரலிங்கம் இருக்காங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம எவ்வளவு வேணா சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் தனுசு ராசினியர்கள் போயிட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில மாற்றமும் சந்தோஷமும் எதிர்பார்க்காத ஒரு நிம்மதியும் ஏற்படும்னு நான் கண்டிப்பா சொல்றேங்க. இந்த கோவில் உங்களுக்கு பெருமை. இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு பெருமை ஏற்படும். இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் அன்பு, பாசம், உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கண்டிப்பா ஏற்படுங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கன்சல்டேஷன் பண்ணால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.